சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் செப்டம்பர் 2024 ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் பணம் புழங்கும் விதம், பணம் எந்த வகையில் வந்து சேரும், அதற்கான விளக்கங்களை கொடுத்து வருகிறேன். அதன் அடிப்படையில் புனர்பூச நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்கள் மிதுன ராசியிலும், புனர்பூசம் 4ஆம் பாதம் கடக ராசியிலும் அமைகிறது. அதன் அடிப்படையில் புனர்பூசம் நட்சத்திரம் சார்ந்தவர்களுக்கு செப்டம்பர் 2024 அரசு பணி, அரசியல் தொடர்பு, அரசியல் சார்ந்து இருப்பவர்கள், மூத்தோர், சேவை செய்பவர்கள், போலீஸ், இராணுவம், மருத்துவம், இரத்த வங்கி, கோயில் நிர்வாகம், கோயில் சார்ந்த பூஜை பொருட்கள், இறக்குமதி தொழில், இவர்களுடைய தொடர்புகளால் உங்களுக்கு பணம் வந்து சேரும். செப்டம்பர் 4 பழைய பொருட்கள் வாங்கி விற்பது, பிரயாண அமைப்பாளர்கள், டிராவல் ஏஜென்சிஸ், 4 சக்கர 2 சக்கர வாகன உதிரிப்பாக விற்பனையாளர்கள், தொழிற்சாலை, உற்பத்தி தொழிற்சாலை, திருமண அமைப்பாளர்கள், மருத்துவ சேவை ஆடிட்டர், அரசு வரி இனங்கள் சம்பந்தமான ஆலோசனை வழங்குபவர்கள், இவர்களுடைய தொடர்புகள் உங்களுக்கு பணவரவை கொண்டு வந்து சேர்க்கும். செப்டம்பர் 6 தேதியில் தந்தை வழி, தந்தையின் பெயரில் குடும்ப வியாபாரம், கோயில் நிர்வாகம், குலதெய்வ கோயில் திருப்பணி, கோயில் குத்தகை, ஏசி, பேட்டரி மற்றும் ஆடம்பர வகை பொருட்கள், சாதன பொருட்கள், பெண்கள் சம்பந்தமான விலை உயர்ந்த ஆடை ஆபரண அலங்கார பொருட்கள், இனிப்பு வகைகள், எரிபொருள் சார்ந்த வகையில் நட்சத்திர விடுதிகள், இந்த வகையில் உங்கள் தொடர்புகளால் அவர்களுடைய பணம் உங்கள் கையில் புழங்கும். அல்லது நீங்கள் கொடுக்கல் வாங்கல் இவர்களுடைய தொடர்புகளில் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு பணம் வந்து புழங்கும். செப்டம்பர் 7, 8 தேதிகளில் வெளிநாடு வியாபாரம், அந்நிய செலாவணி, ஏற்றுமதி வர்த்தகம், தோல் பதனிடுதல், தோல் தொழிலகம், பேக்கிங் ஏஜென்சிஸ், கனரக இயந்திர வாகனங்கள் இயக்குவது, வாடகை விடுவது, மருத்துவத்துறை சார்ந்த உதிரி பாகங்கள், இதன் தொடர்புகளில் உங்களுக்கு பணம் வந்து குவியும். செப்டம்பர் 10 ஆயுள் காப்பீடு, அரசு வரி இனங்களில் கூடுதல் செலுத்திய பணங்களை திரும்பப் பெறுதல், பூமியில் அடியில் விளையும் விளைபொருட்கள், எண்ணெய் வித்துக்கள், கனிமங்கள் மற்றும் மர சாமான்கள், சுரங்கப் பொருட்கள், கனரக இயந்திரங்கள், மண்ணள்ளும் இயந்திரங்கள், அதை வாங்கி விற்பது அல்லது வாடகைக்கு விடுவது போன்ற தொழில் ரீதியான மக்களிடமிருந்து உங்கள் பழக்கங்களில் பணங்கள் வந்து சேரும். செப்டம்பர் 12 மூத்த பெண்கள் மற்றும் அவர்களுடைய நிலபுலன்கள், அவர்களுடைய மூத்த பெண்கள் வகையில் இருக்கும் சொத்துக்களின் வாடகை, குத்தகை, வாங்கி விற்கும் தொழில் செய்பவர்கள், சட்ட வல்லுநர்கள், அரசியல் தொடர்பு, ஆன்மீக தொடர்பு, கொடுக்கல் வாங்கல், லேவாதேவி, வங்கிகளில் முதிர்வு தொகை, வங்கிகளில் நகைக்கடன் போன்றவற்றிலிருந்து உங்களுக்கு பணங்கள் புரளும். செப்டம்பர் 14 வாக்கில் பணி செய்யும் இடத்தில், அதாவது அலுவலகத்தில், உற்பத்தி தொழில், தொழிற்சாலைகள், அரசு வகை கான்ட்ராக்ட், ஏஜென்சி, குத்தகை போன்றவற்றிலிருந்து உங்களுக்கு பணங்கள் சரளமாக புழங்கும். செப்டம்பர் 16 மின் சாதன பொருட்கள், இருசக்கர வாகனங்கள், தீ அடிப்படையாக இயங்கும் தொழிற்சாலைகள், மணல், கட்டிட உதிரி பாகங்கள், சாமான்கள், ஏஜென்சிஸ், நகைப்பட்டறை போன்றவற்றிலிருந்து உங்களுக்கு பணங்கள் இந்த தொடர்புகளால் வரக்கூடும். செப்டம்பர் 17 வெளிநாடு சார்ந்த வகை பணங்கள், அந்நிய செலாவணி, குடும்ப உறுப்பினர்கள் வெளிநாட்டிலிருந்து அவர்கள் அனுப்பும் தொகை, ஏற்றுமதி, தோல் பதண்டுதல், பேக்கேஜிங், மருத்துவம், மருத்துவ உபகரணங்கள், ரசாயனம், மயக்கவியல் சாதனங்கள், அது சார்ந்த பொருட்கள், துரித வகை உணவுகள் என நடத்துபவர்களுடைய தொடர்புகளால் உங்களுக்கு பணங்கள் வந்து சேரும். செப்டம்பர் 18 பூர்வீக வீடு, பூமி, நிலம், தாய்வழி சொத்து, விவசாய பண்ணை, அது சார்ந்த மீன், கோழி, ஆடு வளர்ப்பு, எரிபொருள் உற்பத்தி, எரிபொருள் சார்ந்த பொருட்களால் உற்பத்தி செய்யப்படும் தொழிற்சாலைகள், இதன் மூலியமாக உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும், வந்து சேரும். செப்டம்பர் 20 இளையவர், உடன் பணிபுரிபவர், சேவை செய்பவர்கள், தொழிற்சாலையில் வேலை பார்க்கும் தொழிலாளர்கள், போலீஸ், இராணுவம், தீ, நெருப்பு, மின்சாரம் அடிப்படையாக வைத்து செய்யக்கூடிய இடங்களில் இருந்தும் மண் அள்ளுதல், கட்டிட சாமான்கள், துரித வகை நவீன இயந்திரங்கள், கோயில் நிர்வாகம், இது சார்ந்த வகையில் அவர்களுடைய தொடர்புகளால் உங்களுக்கு பணம் வரக்கூடும். செப்டம்பர் 22 அரசு சார்ந்த கான்ட்ராக்ட், அரசியல் தொடர்புகள், லேவாதேவி, கடன் கொடுத்தல் வாங்குதல், தலைமை பதவியில் இருப்பவர்களுடைய தொடர்புகள், இதன் மூலியமாக உங்களுக்கு பண வரவு செலவுகள் உண்டாகக்கூடும். செப்டம்பர் 24 சட்ட ஆலோசனை, போலீஸ், இரத்த வங்கி, நகை வியாபாரம் இவற்றாலும் சுய தொழில், ரியல் எஸ்டேட் வாங்கி விற்கும் தொழில், இருசக்கர உதிரி பாகங்கள், 4 சக்கர வாகனங்களின் பொருட்களை வாங்கி விற்பது, ஏஜென்சி, உதவி மையங்கள், இவர்களுடைய தொடர்புகளால் உங்களுடைய பணங்கள் வந்து புரளும். செப்டம்பர் 25 கோழி, மீன், இறைச்சி பதண்டுதல், பலசரக்கு, ஹோட்டல், மருந்து, இரசாயனம், பேக்கிங், துரித உணவு போன்ற தொழில் அடிப்படை செய்பவர்களுடைய தொடர்புகளால் உங்களுடைய பணங்கள் கூடுதலாக லாபங்கள் ஈட்டும் வண்ணம் முதலீடுகள் பெருகக்கூடும். செப்டம்பர் 27 ஆயுள் காப்பீடு, மருத்துவ காப்பீடு, நஷ்ட தனப்பிராப்தி, நீர் மீன் குத்தகை, மூத்த பெண்கள் வகையில் உங்களுக்கு பணங்கள் வந்து சேரக்கூடும். செப்டம்பர் 29 வேற்று இட சென்று பிரயாண வகையில் வியாபார வகையில் வசூல் செய்வீர்கள். இறக்குமதி சார்ந்த தொழிலில் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடும். இந்த காணொலியில் கூறிய தகவல்களை நீங்கள் சந்தேகம் வரும் பட்சத்தில் மீண்டும் ஒரு முறை கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று நான் எந்த வகையில் எந்த தொடர்புகளில் இருந்து உங்களுக்கு பணம் அதிகரிக்கும், பணவரவு செலவுகள் ஏற்படும் என்பதை கூறியுள்ளேன். இதை நீங்கள் மீண்டும் செப்டம்பரில் கேட்டு தெளிவு பெற்று உங்களுடைய பணத்தை முதலீடு செய்தோ கொடுத்தோ வாங்கியோ உங்களை லாபங்களை பெருக்கிக் கொள்ளலாம். இதனை நன்றாக உபயோகித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.